வணக்கம் வீவர்ஸ், நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு கால்ஃபர் ஆகி இருக்கிற T N U S R B grade two police two thousand twenty அதற்கான test questions, model questions, book back question answers இது எல்லாமே பார்த்தோம்னா குறைந்தது மூன்றாயிரம் கேள்வி பதிலுக்கான வீடியோஸு நம்ம நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ பிரபாவதி பயிற்சி மையம், படப்பை, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் இங்கே இருக்குது. இவங்க தான் நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேனலை இருக்கிற இன்னும் ஒரு ஏழு நாள் இருக்குது. ஏழு நாள் அஞ்சு நாள் வைத்துங்க. அந்த அஞ்சு நாளில் நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா அதிலே வந்து நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். ஏன் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம் அப்படின்னா புதிய புத்தகத்தை பேஸ் பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் புக்கு இருந்து எடுக்கப்பட்ட கேள்வி பதில்கள் தான். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான கேள்வி பதில்கள். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்காவது கேள்வி பாருங்கள். இதெல்லாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் கேள்வி பதில். F of x equal two x square plus p plus three x plus five என்னும் பல்லுறுப்பு கோவையின் இரு பூஜ்ஜியங்களின் கூடுதல் பூஜ்ஜியம் எனில் பியின் மதிப்பு. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஆப்ஷன் ஏ மூணு வந்து ஷேட் வச்சுருக்காங்க. இது வந்து சரியா தவறா அப்படின்றத பாருங்கள். இப்போது எப்படின்னு பார்ப்போம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்மள கொடுத்துக்கிற டேட்டாஸ் பாருங்கள். F of x equal two x square plus p plus three x plus five. இதுதான் நம்மளுடைய அந்த ஈக்குவேஷன்ஸு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இரு பல்லுறுப்பு கோவையில் இரு பூஜ்ஜியங்களின் கூடுதல் ஜீரோ அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பல்லுறுப்பு கோவை எப்படி எடுத்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூலங்களின் கூடுதல், இதுதான் மூலங்களின் கூடுதல், மூலங்களின் கூடுதல் ப்ளஸ்ஸு மூலங்களின் பெருக்கல். இதுதான் அதனுடைய ஃபார்முலா. இது எக்ஸ் ஸ்கொயரு. அப்போது இரு பல்லுறுப்புக்கோவையின் பூஜ்ஜியங்களின் கூடுதல் பூஜ்ஜியம் அப்படின்னா எல்லாமே என்ன ஆகிடும்? பூஜ்ஜியமாக ஆகிடும். அப்போது நம்மளுக்கு அந்த பல்லுறுப்பு கோவை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மைனஸ் இருக்குது, அதனால் minus p plus three equal to zero. அப்போது எப்படி வரும் அப்படின்னா minus p minus three equal to zero. இப்போது ரெண்டுமே மைனஸ் இருக்குது. பி வந்து ஈக்குவலுக்கு அந்தாண்ட எடுத்துகிட்டு போவோம். பி ஈக்குவலுக்கு அந்தாண்ட எடுத்துகிட்டு போனால் plus p equal to minus three. இதற்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா p equal to minus three தான் சரியான ஆன்சர். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் த்ரீ இருக்கும். ஸோ படிக்கும்போது கேர்ஃபுல்லாக படிங்க. பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து சி மைனஸ் த்ரீ. சரி, ஓகே. இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்கள். ஒன்று ப்ளஸ் ஆறு ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் பதினாறு plus etcetera plus x equal to நூற்றி நாற்பத்தி எட்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேரியேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேல்யூக்கும் ஐந்து வேரியேஷன்ஸ் இருக்குது. One plus five one plus five six, six plus five eleven, eleven plus five sixteen. அப்போது ஒன்று ஆறு பதினொன்று பதினாறு, அடுத்தது இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு. இப்போது நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தோம்னா அந்த சீரியஸை ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வேல்யூ வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு வரணும். எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஆட் பண்ணுங்கள். One plus three plus sorry one plus one plus six plus eleven plus sixteen plus twenty one plus twenty six plus thirty one plus thirty six. இப்போது இந்த வேல்யூ ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணோம் அப்படின்னா seven twenty seven forty seven fifty seven. பார்த்தீங்க அப்படின்னா நாலு இருபத்தெட்டுக்கு எட்டு மீதி ரெண்டு ஒம்பது ஒன்பது பதினொன்று பதினாலு முப்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழு. பார்த்தோன்னா பத்து பன்னிரெண்டு பதினாலு நூற்றி நாற்பத்தி எட்டு. அப்போது எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா X equal to thirty six. இதுதான் இதுக்கு சரியான ஆன்சர். அங்கே என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸு, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஆறாவது கேள்வி. A minus B equal to B minus A எனில் கீழ்கண்டவற்றுள் எது சரியான விடை? இது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய கண்டிஷன்ஸு கண்டிஷன்ஸை வச்சு நம்ம இதை பார்க்கணும். இப்போ பாருங்கள், ஏ மைனஸ் பி ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய சப்செட்ஸு கணங்கள் வந்து வெவ்வேறையாக தான் இருக்கும். அதே மாதிரி பி மைனஸ் ஏ அதனுடைய கணங்களும் வெவ்வேறையாக தான் இருக்கும். ஆனால் நம்மளுடைய இங்கே கண்டிஷன் பார்த்தீங்கன்னா A minus B equal to B minus A. அப்போ ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அப்போ அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஈக்குவல் டு பி தான் அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டு சரியானது. இது வந்து ஸ்டேட்மெண்ட்டு வச்சு நம்ம பார்க்கணும். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி. ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் நடுக்கோடுகளை டேஸ் என்ற விகிதத்தில் பிரிக்கும். எப்படி பிரிக்கும்? அதுக்கு ஆன்சர் ஒன் is மூணு சரியா அப்படின்றத பார்க்கலாம். இது தப்பு. நம்மளுக்கு இது ஆன்சர் சரியான ஆன்சர் பார்த்திங்கன்னா ரெண்டு is to ஒன்று, ஆப்ஷன் பி தான் சரி. எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் நடுக்கோடுகளை டேஸ் என்ற விகிதத்தில் பிரிக்கும். இது ஒரு முக்கோணம்.
இதுதான் முக்கோணம். இப்போது இந்த முக்கோணத்தில் நம்ம கோடு வரைகிறோம். இந்த கோடு இதுதான் மைய புள்ளி. அப்போது இந்த புள்ளி வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி இப்போ இந்த கோடு வந்து எந் எந்த பிரிவில் இருக்குது அப்படின்னா இதுதான் மையக்கோட்டு புள்ளி. டூ is to ஒன்று, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி, இது ஒரு புள்ளி. அப்போது ஒரு புள்ளி is to two. இது மையக்கோட்டிலேருந்து கேட்குறாங்க. டூ is to ஒன்று, டூ is to ஒன்று என்ற விகிதத்தில் வந்து என்ன பண்ணுறது, நடுக்கோட்டு மைய நடுக்கோடுகளை பிரிக்கிறது. டூ is to ஒன்று என்ற கோட்டு விகிதத்தில் இது பிரிக்கிறது. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் பி, பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். முக்கோணத்தின் கோண இரு சம வெட்டிகள் சந்திக்கும் புள்ளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கோணத்தை இரு சமமான புள்ளியை வெட்டுது அப்படின்னா அதுக்கு வந்து என்ன அப்படின்னா முக்கோணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் ஆன்சர் வந்து சி கொடுத்துருவாங்க. அது சரியான ஆன்சர் தான். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு முக்கோணம் இருக்குது, மையக்குத்து செங்குத்தம் ஒரு கோடு வரைகிறோம். அப்போது இது வந்து இந்த நைன்டி டிகிரியில் இருக்குது. அதனால தான் செங்கோட்டு மையம் அப்படின்னு சொல்கிறோம். அதே வந்து இப்போது ஒரு சாய்வாக இருக்குது, இப்படி பிரிக்குது அப்படின்னா அது நடுக்கோட்டு மையம். நடுக்கோட்டு மையத்துக்கும் செங்கோட்டு மையத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. சாய்வான எப்படி இருந்தாலும் பிரிக்கிறது வந்து செங்கோட்டு மையம். நைன்டி டிகிரியில் பிரிக்கிறது தான் சாரி எப்படி பிரிக்கிறது, எப்படியோ ரெண்டு பகுதியாக பிரித்தா அது நடுக்கோட்டு மையம். நைன்டி டிகிரியில் பிரித்தது அப்படின்னா அது செங்கோட்டு மையம். இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா சரியான ஆன்சர். இதில் இந்த டாப்பிக்கில் எல்லாமே முக்கியமானது. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஒன்பது ஒன்பது கமா ஆறு கமா ஏழு கமா எட்டு கமா ஐந்து மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சராசரி எட்டு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. அப்போது எக்ஸோட மதிப்பு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண சொ க கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படி ஃபஸ்ட்டு கூட்டு சராசரி எட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வே வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆறு கொடுத்துருங்க. எப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், கொடுத்துக்கிற வேல்யூ ஒன்பது ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் எக்ஸு. இப்போது இதனுடைய டோட்டல் என்னன்னு பார்ப்போம். பதினைந்து, இருபத்தி ரெண்டு, முப்பது, முப்பத்தி ஐந்து, எக்ஸ் ப்ளஸ் முப்பத்தி ஐந்து. அப்போது அவங்களுடைய மொத்த சராசரி என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு இன்ட்டு ஆறு ஃபார்ட்டி எயிட்டு. இப்போது நமக்கு தேவை என்ன அப்படின்னா எக்ஸோட வேல்யூஸு. அப்போது X plus thirty five equal to forty eight, X equal to forty eight minus thirty five. இப்போது எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? Forty eight minus thirty five, three one thirteen. அப்போ எக்ஸோட வேல்யூ தேர்ட்டீன்ஸு. அப்போது அவங்க என்ன மார்க் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போது சரியான ஆன்சரு பதிமூணு, ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சரு. அடுத்து பாரு, முப்பதாவது கேள்வி. X equal to open curly braces A comma B comma C comma X comma Y comma Z என்ற கணத்தின் தகு உட்கணங்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது உட்கணம்னா என்ன, தகு உட்கணம்னா என்ன, அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அது பிரகாரம் ஈஸியாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அது என்னன்னு பார்ப்போம். அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வேல்யூ வந்து X A comma B comma C comma X comma Y comma Z ஆறு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளுக்கு தகு உட்கணம் கேட்டிருக்காங்க. உட்கணம்னா என்ன, தகு உட்கணம்னா என்ன? ஃபஸ்ட்டு நம்ம உட்கணம் பார்ப்போம். உட்கணத்துக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா டூ பவர் எத்தனை வேல்யூ இருக்கோ பவராக value one two three four five six, two power six. அப்போது இதை எப்படி மல்டிபிகேஷன் பண்ணோம்? Two into two into two into two into two into two.
ஓகே, ஃபோர் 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 பதினாறு பதினாறு நான்கு அறுபத்தி நாலு. Two power six equal to அறுபத்தி நான்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கணம், உட்கணம்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி நான்கு சரியானது. இப்போது நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? உட்தகு உட்கணம்னு கேட்டிருக்காங்க. அப்போது அதுக்கு என்ன ஃபார்முலா, அதுக்கு என்ன அப்படின்னா சேம் ஆஸ் தான் டூ பவர் என் மைனஸ் ஒன்று. அப்போது நம்ம two power six equal to நம்ம வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? அறுபத்தி நாலு மைனஸ் ஒன்று. அப்போது அறுபத்தி மூணு. அறுபத்தி மூணு தான் அதுக்கு வந்து சரியான ஆன்சர். அதுக்கு ஆப்ஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஆன்சர். அதே உட்கணங்கள் எண்ணிக்கை கேட்டாங்கன்னா ஆப்ஷன் டி. இப்போ நம்ம தகு உட்கணம்னா ஆப்ஷன் சி, அதுதான் சரியான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சந்தேகம் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம TNUSRB மற்றும் டிஎன்பிஎஸ்சி இது ரெண்டுத்துக்கு தேவையான கொஸ்டின்ஸ் வந்து மூன்றாயிரம் கொஸ்டினுக்கு மேலே ஆன்சரோட போட்டிருக்கோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.